அனைவருக்கும் வணக்கம்.
இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா இங்கிலீஷ் ஸ்டேட்மெண்ட் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டேட்மெண்ட் வந்து எப்படி அடிக்கிறது, ஸோ அதோட பேசிக் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ மிஷின் வந்து பத்துலேருந்து எழுபத்தைந்து இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும் ஸ்டேட்மெண்ட் அடிக்கும்போது. ஸோ ஸ்கேலை பாருங்கள், பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது, எழுபத்தைந்து அந்த கோடுக்கிட்ட வந்து ஸோ அந்த கீயை வந்து கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கணும். கீ வந்து ரெண்டு பக்கமும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா பேப்பர் வந்து செட் பண்ணணும். ஸோ ஸ்டேட்மெண்ட் அடிக்கிறோம் அப்படின்னா ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட் எத்தனை பத்துலேருந்து எழுபத்தைந்து வைக்கிறோம். ஸோ அதுக்கப்புறமா என்ன பண்ணுறோன்னா, ஸோ நீங்கள் வந்து எதில் வச்சு அடிக்கணும்னா ஃபஸ்ட்டு பாயிண்ட், அதாவது கீ ஒன்றில் அந்த கிளிப்பை வந்து நல்லா அந்த பக்கமாக நான் அந்த முன்னோக்கி தள்ளிடணும், ஒன்றில் வச்சு அடிக்கணும். இது வந்து ஒரு முக்கியமான ஒரு ஸ்டெப்பு. ஸ்டேட்மெண்ட்டு அதை வந்து நான் டிஸ்பிளேல காமிக்கிறேன். ஸோ அது மூலமாக எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம அடிக்க ஆரம்பிக்கலாம். ஸ்டேட்மெண்ட் பார்த்தோன்னா ஐயோ இதெல்லாம் அடிக்கணுமா எப்படி அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு பயப்பட வேணாம், செம்ம ஈஸியாக இருக்கும். ஸோ ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருந்தேன் பத்துலேருந்து எழுபத்தைந்து. ஸோ அது வந்து கான்செப்ட். ஸோ ஃபஸ்ட்டு ஒருத்தோடனே சேல் ப்ரொசீடு. ஸோ அது வந்து ஒரு டாபிக் ஒன்று கொடுத்துருக்காங்க, எது வேணாலும் கொடுப்பாங்க. ஸோ பேசிக்காக இப்படி கொடுத்துருக்காங்க. அது மொத்தமாக எத்தனை லெட்டர் இருக்குன்னா பதிமூணு லெட்டர் இருக்குது. ஸோ இதை வந்து எப்படி சென்டர் பண்ணுறதுன்னா, ஸோ கொடுத்துருக்க அந்த பாயிண்ட்டை வந்து கூட்டணும். அதாவது பத்துலேருந்து எழுபத்தைந்து மொத்தமாக கூட்டினா எவ்வளோ வரும், எண்பத்தி ஐந்து வருது. எண்பத்தைந்தை சரிபாதியாக பிரிக்கணும் அப்படின்னா ஒன்று ஆட் பண்ணி தான் ஆகணும். அப்போ வந்து நாற்பத்தி மூன்று, அதுதான் சென்டர் பாயிண்ட். ஸோ சென்டர் கிடைச்சதுனால ஸோ அது வந்து நம்ம வச்சுப்போம். ஸோ இப்போ வந்து இந்த லெட்டர்ஸ் இருக்குல்ல, அது வந்து பதிமூணு இருக்குது. பதிமூணில் பாதி வராது, அதாவது சரிபாதியாக வராது, அதனால் ஒன்று ஆட் பண்ணிக்கிறோம். பதினாலு, பதினாலில் பாதி என்னது ஏழு. ஸோ நம்ம வந்து ஏற்கனவே கண்டுபிடிச்சி வச்சிருந்த அந்த சென்டர் பாயிண்ட் நாற்பத்தி மூன்று இருக்குல்ல, ஸோ அது கூட அந்த ஏழு வந்து மைனஸ் பண்ணணும். மைனஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த லெட்டர்ஸுக்கான சென்டர் பாயிண்ட் கிடைச்சிடும் முப்பத்தி ஆறு. இந்த கான்செப்ட் தான் அனைத்து ஸ்டேட்மெண்ட்லேயே வரும். ஸோ இது மட்டும் புரிஞ்சுக்கினீங்க அப்படின்னா எல்லா ஸ்டேட்மெண்ட்டுக்கும் அந்த சென்டர் பாயிண்ட்டு கண்டுபிடிச்சிடலாம். அடுத்ததாக ஐஃபோன் வச்சுட்டு வரீங்க, பத்துலேருந்து எழுபத்தைந்து வந்து கட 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 கடன்னு அந்த ஐஃபோன் அடிச்சுட்டு அதுக்கப்புறமா பாருங்களேன், இந்த பக்கம் எப்படின்னா ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே இந்த பக்கம் பார்க்கணும். டோட்டல் இருக்குதுல்ல, அந்த பக்கத்தில் பாருங்களேன். ஃபஸ்ட்டு டோட்டல் கீழே பாருங்கள் நம்பரு, இதில் எது அதிகமாக இருக்குது, எல்லாமே ஒரே ஈக்குவலாக தான் இருக்குது. அதாவது அந்த டிஜிட் தான் பார்க்கணும். எல்லாமே ஆறு டிஜிட், அதாவது அந்த கமாவும் சேர்த்து, ஓகேவா? ஸோ அப்படி சேர்த்திங்க அப்படின்னா ஆறு டிஜிட் வருது. சிம்பிள் தான். அந்த ஆறை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா எழுபத்தைந்தில் மைனஸ் பண்ணுறீங்க. மைனஸ் பண்ணால் என்ன வரும், அறுபத்தி ஒன்பது. அதுதான் அந்த டிகிரியில் வச்சு அடிக்க போகிறீங்க. அடுத்ததான் மேலே பாருங்கள், டோட்டல் டோட்டல் எத்தனை இருக்குது, ஐந்து தான் இருக்குது. ஸோ அதனால் எழுபத்தைந்தில் ஐந்து போயிடுச்சுன்னா எழுபதில் வச்சு அடிக்கிறீங்க. ஸோ நம்ம பார்க்குறோம் இதில் வந்து லெட்டர்ஸ் எது அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்த ஆறு டிஜிட், அதாவது அறுபத்தொம்பது பாயிண்ட்டு தான் இந்த பக்கம் வந்து அதிகமாக வருது. ஸோ அதுலேருந்து அறுபத்தொம்போதில் அந்த ரெண்டு மைனஸ் பண்ணுறோம். அப்படி பண்ணிங்கன்னா அறுபத்தி ஏழு. ஸோ அந்த அறுபத்தி ஏழுலேருந்து அந்த ஸ்வீட்ஸ் வந்து ஆறு லெட்டர் இருக்குது. அப்போ அறுபத்தி ஏழில் ஆறு போச்சுன்னா எவ்வளோ, அறுபத்தி ஒன்று. ஸோ அது வந்து டிகிரி பாயிண்ட்டு அறுபத்தி ஒன்றில் வச்சு அந்த ஸ்வீட்ஸ் அடிக்கணும். ஸோ அது வந்து ஆறு லெட்டர் இருக்குது, அதனால் அறுபத்தி ஒன்றில் வச்சு அடிக்கிறோம். ஸோ அஞ்சு லெட்டர் இருந்தால் அறுபத்தி ரெண்டில் வச்சு அடிக்க போகிறோம். அதுதான் கான்செப்ட். அடுத்ததாக அறுபத்தி ஒன்றில் இரண்டை மைனஸ் பண்ண போகிறோம். அப்படி மைனஸ் பண்ணோம்னா ஐம்பத்தி ஒன்பது இருக்கும். ஸோ அதில் அந்த ஃப்ளவர்ஸை பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு லெட்டர் இருக்குது. ஐம்பத்தி ஒன்பதில் அந்த ஏழு போயிடுச்சுன்னா ஐம்பத்தி இரண்டு. ஸோ அதுதான் டிகிரி பாயிண்ட்டு. அதுவே ஆறு லெட்டர் இருந்தால் ஐம்பத்தி மூணு வந்து டிகிரி பாயிண்ட்டு. அதுதான் கான்செப்ட். அடுத்தது ஐம்பத்தி இரண்டில் ரெண்டு மைனஸ் பண்ண போகிறீங்க. அப்படி மைனஸ் பண்ணீங்க அப்படின்னா ஐம்பது இருக்க போகுது. அடுத்ததாக பாருங்கள், புக்ஸ் இருக்குது, கீழே வந்து லெட்டர்ஸ் இருக்குது. ஸோ ரெண்டுமே எண்ணி பாருங்கள், ஐந்து தான் வருது. ஐம்பதில் ஐந்து போயிடுச்சுன்னா நாற்பத்தஞ்சு டிகிரியில் வச்சு அந்த புக்ஸையும் அந்த லெட்டர்ஸ் வந்து அடிக்க போகிறோம். அடுத்தது அந்த கோடு வந்து ரெண்டு பாயிண்ட் தள்ளி அந்த கோடு அடிக்க போகிறோம். ஸோ அதுதான் கான்செப்ட். ஸோ அதுக்கப்புறமா பாருங்களேன், அந்த ஸ்கூல்னு இருக்குல்ல, ஸோ அது வந்து எப்படி சென்டர் பண்ணுறதுன்னா, இந்த பக்கம் பத்துலேருந்து அந்த இந்த பக்கம் புக்ஸ்ன்னு இருக்குல்ல, அங்கே நாற்பத்தி ஐந்து இருக்குது. அது பக்கமாக ரெண்டு மைனஸ் பண்ணோம் அப்படின்னா நாற்பத்தி மூன்று வரும். அப்போ பத்தையும் நாற்பத்தி மூணையும் கூட்டினீங்கன்னா என்ன வரும்? ஐம்பத்தி மூன்று. அது கூட ஒன்று ஆட் பண்ண போகிறீங்க. அதை ரெண்டாக ஆக்குனீங்க அப்படின்னா இருபத்தி ஏழு வரப்போகுது. அது கூட என்ன பண்ண போகிறீங்கன்னா, இந்த ஸ்கூல் இருக்குல்ல, ஸ்கூல் எத்தனை லெட்டர் இருக்குது? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இருக்குது. அதில் பாதி என்னது? ஆறில் பாதி மூணு. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, கண்டுபிடிச்சி அந்த இருபத்தி ஏழில் மூணு மைனஸ் பண்ண போகிறோம். ஸோ அப்படி மைனஸ் பண்ணீங்க அப்படின்னா இருபத்தி நாலு வந்து சென்டர் பாயிண்ட். சென்டர் பாயிண்ட் ஒன்றுமே இல்லை, கூட்டி மைனஸ் பண்ண போகிறோம். அதுதான் சிம்பிள் கான்செப்ட் தான். டைப்பிங் மிஷினில் எப்படி அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு அடித்து காமிக்கிறோம் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து அந்த கிளிப்பு வந்து ஒன்றில் வச்சுட்டு நம்ம வந்து அடிக்க ஆரம்பிக்கலாம். ஸோ எல்லாமே கேப்ஸில் இருக்கிறதுனால ஷிஃப்ட்டை வந்து லாக் பண்ணிடணும். லாக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அடிக்கணும். ஸோ எந்த டிகிரி கரெக்டாக பார்த்துட்டு நம்ம வந்து type பண்ண ஆரம்பிக்க வேண்டியதுதான். அதுக்கப்புறமா அந்த லாக்கை எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம த ரெண்டு ஸ்பேஸ் ஒன்று சொன்னோம்ல, ஒன்று ரெண்டு. அதுக்கப்புறமா அந்த கீ வந்து இங்கே இருக்குது, அந்த ஐஃபன். ஸோ கட கட கடன்னு பத்துலேருந்து எழுபத்தி ஐந்து வரையும் அடிக்கணும். அடுத்ததாக தள்ளிட்டு அந்த லெட்டர்ஸை அடிக்கணும். அதாவது கீழே கொடுத்துருக்காங்கல்ல, அந்த லெட்டர்ஸ் அடிக்கணும். ஸ்கூல்லேருந்து ஆரம்பிக்க வேண்டியது தான். எந்தெந்த டிகிரி கொடுத்துருக்காங்களோ அந்தந்த டிகிரியில் வந்து அடிக்க போகிறீங்க. அவ்வளோதான். அந்த ஸ்கேலை கரெக்டாக பார்த்து அந்த டிகிரி வச்சு கரெக்டாக அதை பார்த்து நேராக அடிக்க போகிறீங்க.
ஸோ அனைத்தையுமே அடிச்சிட்டோன்னா மறுபடியும் தள்ளிட்டு மறுபடியும் அந்த ஐஃபனும் வைக்கணும். அதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பேஸ் விட்டுட்டு ஸோ கீழே வந்து நம்ம என்ன கொடுத்துருக்காங்களோ அதை அப்படியே பத்தில் வச்சு அந்த லெட்டர்ஸ் அடிச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த அமௌண்ட்டு கொடுத்துருக்காங்கள அந்தந்த அந்த டிகிரியில் வச்சு அந்த அமௌண்ட்டை வந்து அடிக்க போகிறோம். சிம்பிள் கான்செப்ட் தான். ஸோ கீழேயும் ரெண்டு ஸ்பேஸ் விட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த ஐஃபோன் அடிக்க போகிறோம். ஸோ ஐஃபோன் அடிச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த தாள் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ நம்ம ஸ்டேட்மெண்ட்டை அடிச்சுட்டு அந்த பேப்பரை எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா ஸ்கேலை வச்சு நம்ம வந்து அந்த கோடு கிழிக்கணும். ஸோ கோடு கிழிச்சிட்டு காமிக்கிறேன். ஸோ பென்சிலை வந்து கோடு போட்டாச்சு. ஸோ கோடு போட்டு இப்படி தான் நீட்டாக இப்படி தான் நம்ம அடிக்கணும். உங்களுக்கு எதனா டவுட் எதனா இருந்துச்சுன்னா இந்த வீடியோ கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஆங்கிலம் தட்டச்சை எப்படி நம்ம கற்றுக்கிறது சொல்லிட்டு ஒவ்வொரு வீடியோவில் பார்த்துட்டு இருக்கோம். இதற்கு முந்தைய வீடியோவில் வந்து ஸ்டேட்மெண்ட் எப்படி அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்துருந்தோம். ஸோ அதை தொடர்ந்து லெட்டர் எப்படி அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஆங்கிலம் தட்டச்சில் லெட்டர் எப்படி அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். லெட்டர்ஸ் வந்து த்ரீ டைப்ஸ் இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் டைப்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பிஸ்னஸ் லெட்டர். ஸோ அதுதான் இது. ஸோ லெட்டர்ஸ் வந்து பத்துலேருந்து எழுபது. ஸோ அது வந்து கான்செப்ட், அந்த டிகிரியை வந்து செட் பண்ணிடணும். ஸோ இதற்கு சென்டர் பாயிண்ட் எப்படி கண்டுபிடிக்கிறதுனா பத்தையும் எழுபதையும் கூட்ட போகிறீங்க. ஸோ எண்பது, எண்பதில் பாதி என்னது நாற்பது. ஸோ அதுதான் இந்த லெட்டருக்கு சென்டர் பாயிண்ட். ஸோ இந்த டாபிக் டைட்டிலை பாருங்கள். டைட்டில் வந்து மொத்தமாக இருபத்தி ரெண்டு லெட்டர்ஸ் இருக்குது. இருபத்தொன்னில் பாதி என்ன பதினொன்று. ஸோ அந்த பதினொன்று அந்த நாற்பதில் கழிச்சா என்ன வரும், இருபத்தி ஒன்பது டிகிரியில் வச்சு அந்த டைட்டிலை அடிக்கணும். ரெண்டு ஸ்பேஸ் விட்டு கீழே இருக்கிற அந்த டைட்டிலும் அதே கான்செப்ட் தான். அதுக்கப்புறமா அந்த டைட்டிலை அடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பேஸ் விட போகிறீங்க. அதுக்கப்புறமா பத்துலேருந்து, அதாவது அந்த டெலிஃபோன் இருக்குல்ல, ஸோ அது வந்து பத்தில் வச்சு அடிக்க போகிறீங்க. அதை அடிச்சுட்டு நேராக இங்கே பாருங்கள், போஸ்ட் பாக்ஸ்னு இருக்குல்ல, ஸோ அதை வந்து நான் ஐம்பத்தி ரெண்டில் வச்சு அடிக்கணும். ஏன் ஐம்பத்தி ரெண்டில் வச்சு அடிக்கணும்னா, ஸோ இந்த சைடில் கொடுத்துருக்கிறதுல எது லாங்காக இருக்குது அப்படின்னா அது கரெக்டாக எண்ணி பாருங்கள். கடலூர், ஸோ அது வந்து பதினெட்டு வேர்டு இருக்குது. அப்போ வந்து எழுபதுலேருந்து பதினெட்டு போயிடுச்சுன்னா என்ன வரும்? ஐம்பத்தி ரெண்டு. ஸோ அனைத்து லெட்டர்ஸுமே அந்த ஐம்பத்தி ரெண்டில் வர மாதிரி பார்த்துக்கணும். அதுக்கப்புறமா நார்மல் தான் எல்லாமே ரெண்டு ரெண்டு ஸ்பேஸ் விட்டு அடிக்க போகிறீங்க. கீழே வந்து நாலு ஸ்பேஸு, அது கீழே வந்து மூணு ஸ்பேஸு. ஸோ இதெல்லாம் கான்செப்ட். ஸோ இது வந்து நான் சொல்லும் போது உங்களுக்கு புரியாத மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்ம தான் அடித்து பார்க்கலாம். ஸோ பேப்பர் செட் பண்ணிவிட்டு அந்த கிளிப்பு வந்து ஒன்றில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அடுத்ததாக பத்தில் அந்த டிகிரி இருக்கணும். ஸோ பத்துலேருந்து எழுபது டிகிரி வந்து கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கணும். ஸோ செட் பண்ணிவிட்டு கீழேயே அந்த ஸ்கேல் கொடுத்துருப்பாங்க பாருங்கள், அந்த ஸ்கேல்லையும் கரெக்டாக அந்த வந்து லாஸ்ட்டில் அந்த தள்ளி பார்க்கணும். கரெக்டாக வந்து எழுபது நிற்குதான்னு பார்க்கணும். கரெக்டாக நிற்கிது. ஸோ இப்போ வந்து நம்ம லெட்டர் அடிக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் எடுத்தோன்னே அந்த டைட்டில் அடிக்கலாம். ஸோ அந்த டைட்டில் வந்து இருபத்தி ஒன்பது. ஸோ அதை வந்து ஷிஃப்ட்டு பிடிச்சி அடிக்க போகிறோம். ஏன்னா அது வந்து கேப்ஸில் இருக்குது. ஸோ அதனால் ஷிஃப்ட்டை வந்து அழகாக கீழே டவுன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அடிக்க போகிறோம். ஸோ இருபத்தைந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பதில் கரெக்டாக வச்சு ஷிஃப்ட்டை ஆன் பண்ணிவிட்டு, அதாவது ஷிஃப்ட்டை வந்து கீழே தள்ளிட்டு அதுக்கப்புறமா type பண்ண ஆரம்பிச்சிட வேண்டியதான். அதுக்கப்புறமா தள்ள போகிறீங்க. ஸோ தள்ளிட்டு அந்த டபுள் ஸ்பேஸ் விட்டுட்டு அதுக்கப்புறமா இருக்கிற இன்னொரு அந்த டைட்டில் அடிக்க போகிறீங்க. அதுக்கப்புறமா அந்த டெலிஃபோன் வந்து பத்தில் வச்சு அடிக்க போகிறீங்க. ஸோ டெலிஃபோன் அதை அடிச்சுட்டு நேராக அந்த ஐம்பத்தி ரெண்டில் வச்சு இருக்கிற அந்த லெட்டர்ஸ் வந்து அடிக்கணும். ஸோ அதே கான்செப்டில் எல்லாமே பத்தில் வச்சு அந்த ரெண்டு ரெண்டு ஸ்பேஸ் விட்டு கரெக்டாக அடிக்க போகிறீங்க. ஸோ அப்படியே அடிச்சுட்டு your faithfully இருக்குது பாருங்கள். ஸோ அதை type பண்ண போகிறோம். கேப்ஸ் லெட்டர் முடிஞ்ச உடனே லாக்கை எடுத்து விட்டு அதுக்கப்புறமா தள்ளிட்டு எத்தனை ஸ்பேஸ் இருக்குது? நாலு ஸ்பேஸு. ஸோ நாலு வாட்டி தள்ளுறோம். ஸோ அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்களோ ஸோ அதை வந்து type பண்ண போகிறீங்க. type பண்ணிவிட்டு ஸோ அடுத்ததாக அடிக்கும்போது மூணு ஸ்பேஸ் விடணும். ஸோ கரெக்டாக அந்த இது தள்ளிட்டு மூணு ஸ்பேஸ் மறக்காமல் ஒன்று ரெண்டு மூணு ஸோ விட்டுட்டு அதுக்கப்புறமா மூணு ஸ்பேஸை விட்டுட்டு அதுக்கப்புறமா லாஸ்ட் இருக்கிறத அடிக்கிறீங்க. ஸோ அடித்து முடிச்சுட்டு லாஸ்ட்டாக அந்த பேப்பர் பார்ப்போம், எவ்வளோ அழகாக நீட்டாக வந்திருக்குன்னு பார்ப்போம். ஸோ அடித்து முடிச்சாச்சு. ஸோ பேப்பர் எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஸோ புக்கில் இருக்கிற லெட்டரும் ஸோ நம்ம அடித்த லெட்டரும் பாருங்கள். ஸோ இப்படி தான் நம்ம எக்ஸாமில் அடிக்கணும். Okay friends, thank you so much for வாட்சிங்.